அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் 2 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதான் பூமி. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலுமே பென்சிங் போட்டிருக்காங்க. நல்லா ஊரடி பூமி வரும். ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் வந்து 300 அடி வருங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி வருங்க. மொத்தம் 2 ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 800 அடி ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதான் லேண்டுங்க. பாருங்கள், அங்கே அந்த ஃபென்சிங் போட்டுருக்கிறது வரைக்கும் வரும் நம்மளுக்கு. இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டுருக்கிறதுங்க. அப்படியே லேண்டுக்குள்ளே போகலாமுங்க. வீடியோலேயே பாருங்கள், லேண்டு நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான செம்மண் நிலம்ங்க. நல்லா காஸ்ட்லியான ஃபென்சிங் போட்டுருக்காங்க. ஊரடி பூமிங்க. கிழக்கும் வடக்கும் பார்த்த பூமி. கிழக்கும் வடக்கும் பார்த்த பூமிங்க. கிழக்கு சரிவான பூமிங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த பூமியில் வந்து கிணறு, போரு, ஃப்ரீ இபி சர்வீஸு எதுவுமே கிடையாதுங்க. வெறும் பூமி தானுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவான ப்ரைஸுங்க. மொத்தம் 2 ஏக்கருங்க. 2 ஏக்கராவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்து 77 லட்சம் ரூபா கேட்குறாங்க டோட்டல் ப்ரைஸு. நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். வாங்கினீங்கன்னா நல்லா க்ரோத் கிடைக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா சூப்பரான பூமிங்க. நீங்கள் இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் கூட சேர்ந்து வாங்கலாமுங்க. ஏன்னா ரோடு வசதி வந்து அதிகமாக இருக்கிறனால ரெண்டாக வந்து பிரிச்சுக்கலாமுங்க. அதனால் 2 பேருமே சேர்ந்து வாங்கலாம். பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இல்லை ஒரு ஆள் மட்டும் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கோங்க. சூப்பர் பூமி. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்து பஸ் ஸ்டாப்பெல்லாம் இருக்குங்க. நீங்கள் பஸ்லேயே வந்தீங்கனாலும் இறங்கிக்கலாம். கட் ரோடு பேஸ் வருங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்லா சிவப்பு மண் தானுங்க. பூமி சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் இருக்குங்க. வில்லேஜுக்கு ஒட்டுன மாதிரி பூமி தானுங்க இது விற்பனைக்கு வந்தது. எல்லாமே பூமி வந்து செம்மண் பூமி தான். வீடியோலேயே பாருங்கள், நல்ல மண்ணு தானுங்க. அருமையான மண். இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.